நண்பர்களே வணக்கம். உங்கள் அனைவருக்கும். நான் வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி வீட்டில் இருந்து இந்த யூடியூப்புக்காக வந்து ஷார்ட்ஸு வீடியோ எடுக்கிறதுக்கு மூலைக்கு மூலை அலைஞ்சிக்கிட்டு வாழ்க்கை என்னமோ தோற்ற மாதிரி ஒரு ஃபீலு. அதனால் என்ன பண்ணிட்டேன், சரி இது கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட்ஸ்லாம் நிப்பாட்டிட்டு எனக்கு டைமு கிடைக்கல, ஷார்ட்ஸு போடுறதுக்கு டைம் கிடைக்கல. அதோட இப்போல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா, வீடியோ வந்து ஏதாச்சும் கிடைக்கிறத பார்த்து போட்டுக்கிட்டு இருக்குங்க. ஆனால் சரியாக என்னால் எடுக்க முடியலைங்க. யாரும் கோச்சிக்காதீங்க. எனக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து வீடியோ போடுவேன். நன்றி, வணக்கம்.